எனக்கு எல்லா விஷயம் தெரியும்னு சொல்றவங்களுக்கு நம்ம முன்னோர்கள் ஒரு பழமொழி வச்சிருக்காங்க, யானைக்கும் அடி சருக்கம். அதை ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, எல்லாம் தெரிஞ்சவங்க வார்த்தையை தவற விட மாட்டாங்க, கரெக்டான விஷயத்த பேசுவாங்க. இங்க நிறைய ஒரு மேடை பேச்சாளர்கள், இந்த ரொம்ப அதிக படிச்சவங்க, அவங்களாம் தங்கு சிரிப்பாவாங்க, வார்த்தைகள் ரொம்ப தெளிவாக பேசுவாங்க. நான் அரசியல்வாதிகள் பத்தி நான் பேசுறேன், நான் சொல்றது படிச்சவங்க முன்னோர்கள். அவங்களுக்கும் ஒரு அறை கொடுக்குற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லி வச்சிருக்காங்க, யானைக்கும் அடி சருக்கம். ஏன் அந்த வார்த்தை சொல்லி வச்சிருக்காங்கன்னா, எல்லாரும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கவே முடியாது, பேசவும் முடியாது, வாழவும் முடியாது, கோட்பாடு கடைப்பிடிக்க முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல இன்னைக்கு ஒரு பேச்சு, ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பேச்சு மாத்தி பேசுவாங்க. அந்த மாத்தி பேசுறது தான் சருக்கம் அப்படின்னு. இதை ஏன் யானையை சொல்றாங்கன்னா, யானை எப்பவுமே வந்து ஒவ்வொரு அடியும் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு அடியும் வைக்கும். அதுக்கு நாலு கால் இருக்கிறதுக்கு முன்னாடி அது ரொம்ப கையால அதோட பாதையை ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அதோட அதோட ஒரு மூச்சு தும்பி கையால நூறு கிலோமீட்டர் தூரத்துல என்ன இருக்குன்றத சுவாசிக்கிற கண் அதுக்கு இருக்கு. காதுக்கு ஒரு எந்த ஒரு அசைவையும் கேட்கிற திறன் இருக்கு. பாதம் எடுத்து வைக்கும் போது அந்த பாதையில நிலநடுக்கம், ஆஹ் ஒரு புதக்குழி, இல்லை நீர்நிலை, பாறை, வழுக்கு பாறை அப்படின்றது அது நல்லாவே தெரியும். அதை தெரிஞ்சு எடுத்து வைக்கிற யானைக்கு ஒரு சறுக்கி விழும் தருணம் வரும் ஒரு நேரத்தை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை இப்ப ஏன் இதை நீங்க சொல்லிட்டு இருக்கேன்னு என்ன கேக்குறீங்களா? உண்மையாவே யானை சறுக்கி விழுந்த காட்சியை தான் நீங்க பார்க்க போறீங்க. இந்த வீடியோ பாருங்க.
डर रहा है, डर
मेरे इसकी वीडियो भेज देना।